Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் 3. விக்ரமாதித்யன் எப்போதும் போல் தன் வேக நடையுடன் மும்பை விமான நிலையத்திலிருந்து வெளியே வந்தான். அந்த நள்ளிரவிலும் அங்கே இருந்த அத்தனை கேமராக்களும் அவனை பார்த்து கண்ணடிக்க இதனை முற்றிலும் எதிர்பாராதவன் சிரித்தபடி அவர்களை பார்த்து பின் திரும்பி சந்துருவை பார்க்க விக்ரம் பார்த்த பார்வையில் சந்துருவுக்கு உள்ளுக்குள் உதறல் எடுத்தது. சந்துரு மனதில், அச்சோ, மனுஷன் சும்மா பார்த்தாலே முடிஞ்சோம், இதுல சிரிச்சுக்கிட்டு வேற பாக்குறாரே, யார் இந்த ஏழரைய கூட்டினதுன்னு தெரியலையே, எங்கிருந்துடா எனக்குன்னு வந்து சேர்றீங்க என புலம்பிக் கொண்டிருந்தான். விக்ரமின் மனதும், டேடு கிட்ட கூட நான் வரப்போறத சொல்லலையே, கரெக்டா மீடியா நான் வர நேரத்துக்கு எப்படி வந்தாங்க என அவன் யோசிக்கும் போதே ஜெகனிடம் சொன்னது நினைவு வர, ஓ ஷிட் என எண்ணி நிமிர்கையில் ஜெகனோ welcome to India Vicky என விக்ரமை தழுவ விக்ரமும் தழுவியபடி அவன் காதினுள், ஏண்டா நீ பண்ணின வேலையாது, மரியாதையா கிளீன் தெம் அவுட் இல்ல என சிரித்தபடியே கூறி நிமிர்ந்தான். ஜெகன் சின்ன அதிர்வோடு நிற்கையில் விக்கி என குரல் கேட்டு இருவரும் நிமிர அங்கே ஷாலினி சற்று அதிகமான ஒப்பனையும் தன் தோள் வரை வளர்ந்த கூந்தலை ஒரு புறம் சாய்த்து தன் ஜீரோ சைஸ் உடல் தெரியும்படியான உடையுடன் விக்ரமை தழுவி கன்னத்தில் முத்தம் வைக்க அங்கிருந்த கேமராக்கள் எல்லாம் அதனை மறக்காமல் படம் பிடித்து கொண்டது. அவளை தள்ளி நிறுத்தி, Shalini, what the hell is going on here என வெளியே சிரித்தபடி பற்களை கடித்து தன் இதழ்களுக்கு இடையே வார்த்தைகளை கூறினான். மீண்டும் அருகில் உள்ள ஜெகனை பார்க்க ஜெகன், ஷாலு நீதான் மீடியாக்கு இன்ஃபார்ம் பண்ணியா? ஷாலினியோ, ஜெகன், விக்கி எவ்வளோ பெரிய விஷயத்த சக்சஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு, அதுக்கு நம்ம ஒரு பொக்கையோட வர முடியுமா? இப்போ இந்தியாவோட ஹாட் டாபிக்கே இவங்க லான்ச் பண்ணின நெட்வொர்க் தான், அதான் மீடியாக்கு சொன்னேன். ஜெகன் இவளை என்ன செய்யறது என்பதை போல பார்த்து கொண்டிருந்தான். அதற்குள் மீடியா நபர்கள் விக்ரமை சூழ்ந்து கேள்விகளை கேட்க தொடங்க அனைவரையும் ஓர் பார்வை பார்த்தபடி வெளியே வந்தவன் தன் ஆடி காரில் ஏறி அமர்ந்து புயலென சென்றான். சிறிது நேரம் சென்றவன் சந்துருவுக்கு கால் செய்து, இப்போ எடுத்த எந்த போட்டோஸும் வெளியில வரக்கூடாது, வந்துச்சு நீ இருக்க மாட்ட, did you get that? Chandru புலம்பியபடி, ஏண்டா இப்படி வந்து என்னை போட்டு படுத்துறீங்க என அவர்கள் அருகிலிருந்த பாடிகார்ட்ஸிடம் சொல்லி அதற்கு தகுந்த ஏற்பாடுகளை செய்துவிட்டு சென்றான். ஜெகன் வீட்டில் வந்து, ஷாலு ஏன் இந்த மாதிரி பண்ணுன எனவும், ஏன் இப்போ என்ன ஆச்சு என்றாள் அசால்ட்டாய். அவனுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பிடிக்காது, நாளைக்கு எப்படி போய் அவனை பார்ப்பேன், நம்ம பணக்காரங்க தான், ஆனா அவன் அளவுக்கு இல்லை, அதையும் தாண்டி விக்ரம் என்ன பண்றான் என்ன நினைக்கிறான்னு யாரும் கெஸ் பண்ண முடியாது.
He is so dangerous. அப்புறம் உன் இஷ்டம் என கூறி சென்றான். அவன் சென்றதும், யாருக்கு வேணும் அவன் பணம்? அவனோட பணத்தையும் மீறி எனக்கு அவன் வேணும். How hot he was. அவன் கண்ணு ஒன்று போதுமே. Vicky, you are mine. யாருக்கும் உன்னை கொடுக்க மாட்டேன். எனக்கு தெரியும் உன்னோட வீக் பாயிண்ட் என்னன்னு. அதை வச்சே உன்னை நான் அடையல, நான் ஷாலினி இல்லை என அவன் கனவுகளிலேயே உறங்கப் போனாள். காலையிலேயே விடிந்ததும் அவனை பார்க்க அவன் வீட்டிற்கு சென்றாள். ஜெயா பூஜை முடித்து திரும்புகையில் ஷாலினி எதிரில் வர, வாவா ஷாலு, என்ன இவ்வளவு சீக்கிரமா வந்திருக்க? அம்மா அப்பா எல்லாரும் நல்லா இருக்காங்க தானே? ஆண்டி எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஏன் நான் இங்க வரக்கூடாதா? நான் உங்களையும் விக்கியையும் பார்க்க வந்திருக்கேன், போதுமா? ஆமா, விக்கி எழுந்தாச்சா? அது எப்போ தூங்கினாலும் அவன் ஜிம் டைமுக்கு கரெக்டாக எழுந்துடுவான். He never give up that. இப்போ அவன் ஜிம்மில் தான் இருக்கான், போய் பாரு. ஷாலினி அவர்கள் வீட்டினை பார்த்தபடி லிஃப்டில் மேலே செல்ல, அவள் இந்த வீட்டுக்கு அநேக முறை வந்திருந்தாலும் ஒவ்வொரு முறையும் ஏதேனும் புதுமை புகுந்திருக்கும் அவர்கள் வீட்டில். விக்ரமின் வீடு 5 அடுக்குகள் கொண்டது. கீழே உள்ளது ஹால் மற்றும் விருந்தினர்களுக்குரியது. இரண்டாவது ஜெயா மற்றும் தேவுக்கானது. மேலே அனைத்தும் விக்கிக்காக மட்டுமே. Gym, swimming pool, indoor games, சிறிய பார், இன்னும் பல என அனைத்து வசதிகளையும் கொண்டது. அவள் மேல் தளத்திற்கு செல்ல விக்ரம் சந்திரவிடம் பேசியபடியே தன் ஓட்டத்தை தொடர்ந்து கொண்டிருந்தான். பாஸ், இது அநியாயம். இன்னும் நான் தூங்கவே இல்லை. இப்போ வர சொன்னா நான் என்ன பண்றது? டேய், நம்ம இந்தியா வந்து 5 hours மேல ஆச்சு. நீ இன்னும் தூங்கலைன்னு சொல்ற? எனக்கு தெரியாது. இன்னும் half an hour தான் டைம், நீ வர. பாஸ், உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும். அப்போதான் என்னோட ஃபீலிங்ஸ் புரியும். எனக்கு ஒரு மண்ணும் புரிய வேணாம், நீ சீக்கிரம் வந்து தொலை என விக்ரம் போனை கட் செய்யவும் ஷாலினி உள்ளே வரவும் சரியாயிருந்தது. விக்கி. சொல்லு ஷாலினி, என்ன இவ்வளவு ஏர்லியரா வந்திருக்க? உன்னை பார்க்க தான் விக்கி. என்னையா, எதுக்கு என்றான். நேத்து நைட்டு மீடியா பீப்புள்ஸ் நான் தான் வர சொன்னேன். யா, I know. நீ கோவப்படுவேன்னு அண்ணன் ரொம்ப ஃபீல் பண்ணுனா, அதான் சாரி கேட்கலாம்னு என்னை இழுக்க. வெல், இந்த விக்ரம் ஆசைப்பட்டதான் என் விரல் நுனியை கூட தொட முடியும் ஷாலினி. இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. You know, நேற்று எடுத்த எந்த ஃபோட்டோஸும் வெளியே வராது. ஸோ நோ ப்ராப்ளம் என அவளுக்கு வேண்டிய பதிலை கொடுத்தவன் தன் ஓட்டத்தை நிறுத்தி இறங்கி வந்தான். இடைவிடாது செய்த உடற்பயிற்சியில் வேர்வை துளிகள் அங்கங்கே பூத்து நிற்க, ஸ்லீவ்லெஸ் ட்ராக் சூட் அவன் கம்பீரத்தை எடுத்துக்காட்ட, அவனின் யாருக்கும் அடங்க மாட்டேன் என தீர்க்கமான பார்வை கண்டிப்பாய் அவனை 2 நிமிடம் பார்த்தால் பார்ப்பவர்களை அவனிடம் மயங்க செய்துவிடும். ட்ரிம் செய்த மீசை, கூரான நாசி, அவனின் கோதுமை நிறம் என அனைத்துமே அவன் மீதான பித்தத்தை தான் ஷாலினிக்கு அதிகரிக்க செய்தது. தன் கண்களை கூட சிமிட்டாமல் அவனை பார்த்து கொண்டிருந்தவளை சட்டை செய்யாமல் அவன் அறை நோக்கி செல்ல அவன் பின்னால் ஷாலினியும் சென்றாள். அவன் ரூமுனுள் நுழைய பின்னால் சென்றவளை தடுத்து நிறுத்தியவன், இந்த ரூமுக்குள்ள நுழைய எந்த பெண்ணுங்களுக்கும் அனுமதி இல்லை, ரெண்டு பேரை தவிர. ஒன்று என்னோட அம்மா, இன்னொன்று என்னோட வருங்கால மனைவி. இதில் நீ எதுவுமே இல்லை, ஸோ can you என்று கைகளை காட்ட ஷாலினி அவமானத்தில் கோபம் கொண்டு பின் தன்னை சுதாரித்து, ஓ it's okay Vicky, நான் போய் ஆன்ட்டிக்கு ஹெல்ப் பண்றேன் என கீழே இறங்கி சென்றாள். வாயினுள் இதே ரூமுக்குள்ள உன்னை என் பின்னாடியே அலைய விடுறேன் பாரு என முனகியபடி சென்றாள். விக்கி, ஷபா இவ கூட பெரிய தொல்லையா போச்சு. இதுல அம்மா வேற இவளை போய் எனக்கு ஜோடி சேர்க்கிறாங்க. முதல்ல ஜெகன் கிட்ட சொல்லி இவளை வீட்டுக்கு வர விடாம பண்ணணும், ஸ்டூபிட் என குளிக்க சென்றான். வெளியில் செல்ல போனை பார்த்தபடியே கீழே வர அடர் ஊதா நிற சட்டையும் அதற்கு இணையாய் பேண்டும் அதற்கு தகுந்த பிளேசரும் கம்பீரமாய் ஆண் அழகனாய் நின்றவனை பார்க்க பார்க்க ஜெயாவிற்கு இவன் தன் மகன் என்ற பெருமையே கண்களில் தோன்றியது. ஜெயாவிற்கு அருகில் வந்த தேவ், ஹலோ மேடம், அதுல என்னோட பங்கும் இருக்கு என விக்ரமை பார்த்தபடி கூற அவர் என்ன சொல்ல வருகிறார் என புரிந்தவர், தேவ் உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? தாய் தந்தையின் குரலை கேட்டு திரும்பியவன் போனை கட் செய்து, என்ன டேட் எங்க அம்மாவை மிரட்டுறீங்களா என குத்துச்சண்டை போடுவது போல கைகளை தூக்கி குதித்தபடி வர தேவும் அதே மாதிரி மோத வர ஜெயா இருவரையும் பார்த்து சிரித்துவிட்டு, போதும் போதும், ரெண்டு பேரும் சாப்பிட வாங்க. No mom, it's already late. முடியாததி, நீ சாப்பிட்டு தான் போற என தட்டில் இட்லிகளை வைக்க அதனை பார்த்து அலறியவன், மாம் கண்டிப்பா எனக்கு சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் வேணாம், வெயிட் போட்டுரும், எனக்கு 2 ஹாஃப் குக்ட் எக் போதும் என அதனை சாப்பிட, அவருக்கு வேணான்னா பரவாயில்லம்மா, எனக்கு கொடுங்க, இவரை வச்சுக்கிட்டு நிம்மதியா சாப்பிட முடியல, தூங்க முடியல என வேகமாய் இட்லி வடை சாம்பார் என சாப்பிட ஆரம்பித்தான் சந்துரு. ஜெயா கவலையாய் தன் மகனை பார்க்க சந்துரு உடனே, அம்மா நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, பாஸுக்கு நம்ம ஊரு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவோம், அப்ப என்ன பண்ணுவாருன்னு பாப்போம். ஜெயா சிரித்தபடி அப்படி சொல்லு எனவும் அதுவரை அமைதியாய் இருந்த ஷாலினி என்ன தானே சொல்ற சந்துரு என கேட்க சந்துரு, இந்த பொண்ணு எங்க இங்க? ஒருவேளை பாஸ் நைட்டே கூட்டிட்டு வந்திருப்பாரோ? சேச்சே இல்லையே, இந்த வீட்டில் அவர் அந்த மாதிரி செய்ய மாட்டாரே, அதுவும் இந்த பொண்ணு சான்ஸே இல்லை என தலையை ஆட்டியபடி விக்ரமை பார்க்க விக்ரமும் அவனைத்தான் முறைத்து கொண்டிருந்தான். வெளியில வா, இருக்கு உனக்கு என கண்களாலேயே அவனை மிரட்டி தன் வேக நடையுடன் வெளியே சென்றான். சந்துருவும், அம்மா போதுமா, நாங்க கிளம்புறோம், ரொம்ப லேட் ஆயிடுச்சு என அவன் பின்னால் ஓடினான். அந்த உயர்ந்த அடுக்குமாடி கட்டிடத்தில் இருந்த அனைவரும் எழுந்து நின்றாலும் அதனை சட்டை செய்யாமல் சந்துருவுடன் பேசியபடியே உள்ளே சென்று கொண்டிருந்தான் விக்ரம். சந்துரு, பாஸ், மற்ற எல்லா கம்பெனிஸும் நம்ம டீலுக்கு ஓகே தான் சொல்றாங்க, ஆனா அவங்க மட்டும் தான் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க எனவும் விக்ரம் அவனை பார்க்க சந்துருவும், இது எல்லாம் உங்க அப்பா சொன்னதுதான், ஆனா வேற ஆப்ஷன் இல்லை.
ஆம், தேவ் தான் 2 நாட்களுக்கு முன்னால் விக்ரமுக்கு ஃபோன் செய்து, விக்கி, எல்லாரும் நம்ம ப்ரொபோசலுக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்க, பட் அவங்க மட்டும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பரவாயில்ல விடு, இவங்க மட்டும்தான் ஆப்போசிட்ல இருப்பாங்க, பார்த்துக்கலாம் என கூறினார். விக்ரம் சற்று நேரம் அமைதியாய், ஓகே டாட், நான் இன்னும் 2 டேஸ்ல இந்தியா வரேன், let's see there என போனை கட் செய்திருந்தான். இன்று அதே செய்தியை சந்திரவும் கூற அவனை பார்த்து, ஏதாச்சும் புதுசா சொல்லலாமே என்றான் இதழ் தவழும் புன்னகையுடன். புதுசா என்னத்த சொல்றது என சந்துரு முழிக்க, விக்ரமும், அவங்க கம்பெனி ஷேர்ஸ் எல்லாம் அதில் பாதாளத்துக்கு போயிடுச்சு. பணம் போட்ட ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாம் பணம் கேட்டு அவங்கள டிமாண்ட் பண்றாங்க. நோ மோர் ஆப்ஷன்ஸ். அவங்க ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் காப்பாற்ற மிஸ்டர் குப்தா நம்ம கம்பெனி வாசலுக்கு வந்தாச்சு அப்படின்னு. பாஸ், நீங்க என்ன சொல்றீங்க? நான் சொல்றத நம்பலைன்னா சீ it என அவன் கம்பெனி என்ட்ரன்ஸில் உள்ள சிசிடிவி கேமராவை அவனிடம் காண்பிக்க சந்துரு நம்பாமல் பார்க்க, அவன் சொன்ன கம்பெனி CEO mister Gupta வேர்க்க விறுவிறுக்க உள்ளே வந்து கொண்டிருந்தான். மீண்டும் நம்ப முடியாமல் கண்களை கசக்கி பார்க்க, நீ எத்தனை தடவை பார்த்தாலும் இதுதான் உண்மை, இனி அவனே வந்து கெஞ்சுவான் பாரு என கிரீன் டீயை குடித்தபடி பிரெஞ்சு விண்டோ வழியாக வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் விக்ரமாதித்யன். தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.